Gem Astro World channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். கன்னிராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2025ஆம் வருடத்துல தமிழ் புத்தாண்டு வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 3:22 AM மணி அளவில் சூரிய பகவான் மேஷ ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் நேரத்தில் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. விசுவாவசு என்றால் உலக நிறைவு, மன நிறைவு மற்றும் பொருள் நிறைவு அப்படின்னு அர்த்தம். சென்ற தமிழ் வருடத்துடைய பெயர்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம், அதாவது பகைமை உள்ள வருடம். அப்போ பகைமை உள்ள வருடம் முடிவடைந்து உலகத்திற்கு நிறைவான ஒரு வருடம் பிறக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ கன்னி ராசிக்கு இந்த வீடியோல டீட்டெயிலான ஒரு பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால இந்த தமிழ் புத்தாண்டின் பொது பலன்கள் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது இந்த வருடம் நல்ல மழைப்பொழிவு உண்டு. இந்த விசுவாவசு வருடம் நல்ல மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு வருடமா இருக்கும். வேளாண்மை, விவசாயம் இதெல்லாம் கொஞ்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அக்ரிகல்ச்சர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அக்ரி தொழில்கள், ஹோட்டல், உணவகங்கள் போன்ற பிஸ்னஸ், அப்புறம் இந்த கால்நடைகள், ஆடு மாடு அப்படிங்கிற இந்த லைஃப் ஸ்டாக்குன்னு சொல்லக்கூடிய இந்த சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாமே நல்ல வளர்ச்சி பெறும். பொதுவாகவே இந்த விசுவாவசு வருடத்துல எல்லா தொழில்களுமே வளம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டுல இருக்கு. விசுவாவசு வருடத்துல மக்களுக்கு ஆன்மீக பற்று அதிகமாகும். அதே சமயத்துல மக்களுக்கு சில நேரம் உடல்நல குறைபாடுகளும் மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்புல இந்த வருடம் நகரும். எனவே பொதுவா பாத்தீங்கன்னா இந்த விசுவாவசு வருடத்துல நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் ஓரளவுக்கு இருக்கும். ரெண்டு கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். பொதுவாகவே இது வளர்ச்சிக்குரிய ஒரு ஆண்டு. கன்னி ராசிக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிப்பதற்கு முன்பே கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டச்சனி ஆரம்பிச்சிருது. அதாவது சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுடைய 7ஆம் இடத்துல மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். அதே சமயத்துல தமிழ் வருடத்தின் ஆரம்பத்திலேயே, அதாவது மே 2025 குரு பெயர்ச்சி மற்றும் ராகு பெயர்ச்சி நடக்குது. அப்போ குரு பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திற்கு, அதாவது தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வார். அதை தவிர அதிக பலம் பெற்ற ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுக்கள், இவங்களுக்கு அப்புறம் தான் மற்ற கிரகங்கள். அப்ப ராகு கேதுவுடைய பெயர்ச்சியும் பாத்தீங்கன்னா மே 18ஆம் தேதி நடக்குது. ராகு கேது பெயர்ச்சியில ராகு பகவான் கன்னிராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும், கேது கன்னிராசியுடைய 12ஆம் வீட்டிற்கும் பெயர்ச்சி ஆவாங்க. இப்போ இந்த கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான வாய்ப்புகளையும் அதே சமயத்துல சில சவாலான ஒரு சூழ்நிலைகளும் வரும். அது கலந்துதான் வரப்போது. அதை தாண்டி கன்னிராசிக்காரர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவாங்க. ஓவரால் ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப பாசிட்டிவான ஒரு வருடமா தான் இருக்கு. கடந்த ஒரு 18 மாதமா உங்களுடைய ராசியில சஞ்சரித்து வந்த கேது பகவான் இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்க ராசியை விட்டு விலகி செல்கிறார். அந்த அமைப்புல கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கடும் மன அழுத்தம், கேது மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், கடும் மன அழுத்தம், குழப்பம் இதெல்லாம் குறைந்து தெளிவான சிந்தனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். தெளிவான முடிவுகள் எடுக்கும் தன்மை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கேது உங்களுடைய ராசியை விட்டு விலகினாலும் அதே சமயத்துல சனியுடைய பார்வை உங்களுக்கு உங்க ராசிக்கு இந்த வருடம் முழுக்க இருக்கும். அப்போ கேதுவுடைய பிரச்சனை குறைந்தாலும் சனி பகவானின் பார்வை படும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் வேற மாதிரி வரும். அதாவது ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்ல முடியாது, ஆனா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தாமதத்தை சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே ஒழிய தடையை கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லை. கோச்சார கேது ஒரு வகையில உங்களுடைய ராசியை விட்டு விலகி உங்களுக்கு இருந்த கடும் மன அழுத்தம் குறைந்தாலும் சனியுடைய பார்வை இருப்பதனால் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் சரியான நேரத்தில் எடுக்க முடியாமல் தாமதப்படுத்துவதனால சில பிரச்சனைகள் வரும். இதை மட்டும் கன்னிராசிக்காரர்கள் கவனமா இந்த வருஷம் கையாண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் வெற்றிக்கான வருஷமா இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் தாமதம் வரும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிக்கிறதே லேட்டாக தான் எந்திரிக்கிறது, உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால உங்களுக்கு டயர்டாயிரும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் அது சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அந்த ஒரு ஸ்லோனஸ் உங்களுக்கு வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நீங்க என்னென்ன கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்களோ, என்னென்ன கமிட்மெண்ட்ஸ் இருக்கோ அதை டைமுக்கு டெலிவர் பண்ணும்பொழுது இந்த வருஷம் உங்களுக்கு ஓவராலாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதே வருஷமா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் குருவுடைய பார்வை உங்களுடைய குடும்பம் மற்றும் வருமான ஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருப்பதால கன்னிராசிக்காரர்களுக்கு வருமான உயர்வுகள் உண்டு. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சு மதிக்கப்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சுப நிகழ்வுனா திருமணம் அல்லது புதிய நபர் சேர்க்கை, அது திருமணத்தினால வரக்கூடியது அல்லது குழந்தை பாக்கியம் மூலமாக புதிய நபர் உங்க குடும்பத்துல வரக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. அதே சமயத்துல ரெண்டாம் இடத்திற்கு கேதுவுடைய பார்வையும் இருக்கு. 12ஆம் இடத்துக்கு மூவ் ஆகக்கூடிய கேது ரெண்டாம் இடத்தை பார்வை செய்வதால் ஒரு எல்லா ஒரு சுப நிகழ்ச்சிகளும் ஒரு சின்ன தடையை சந்தித்து அல்லது ஒரு மாற்றத்தை சந்தித்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கும். எனவே கன்னி ராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல எந்த ஒரு செயலை ஆரம்பிப்பதற்கு முன்பும் தவறாமல் பிள்ளையார் வழிபாடு, அது உங்களுடைய வீட்டிலேயே செய்யலாம் அல்லது அருகில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு சென்று பிள்ளையார் வழிபாடு செய்த பிறகு முக்கியமான வேலைகளை துவங்குவது உங்களுக்கு வெற்றியை தரும். கன்னிராசிக்காரர்களுடைய உடல் ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஏற்கனவே இருந்த நோய்கள் கட்டுப்படும் வாய்ப்புகள் வரும் அல்லது குறைய ஆரம்பிக்கும். ஆனா புதுசா நோய்கள் வந்ததுன்னா அவ்வளவு சீக்கிரமா தீராத ஒரு சூழல். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, குரு உங்களுடைய 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு பார்வை செய்வதால் உங்களுடைய ஏற்கனவே இருந்த நோய்கள் குறையும், பெரிய வலிகள் இருக்காது. ஆனா சனியும் தன்னுடைய 10ஆம் பார்வையால 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால புதுசா வரக்கூடிய நோய்கள் அவ்வளவு சீக்கிரமா தீராது, ரொம்ப நாளைக்கு வந்துடும். அப்போ புதுசா நோய் வராம நீங்க பாத்துக்கணும். அதே சமயத்துல உங்களுடைய தாயார், 4ஆம் இடத்தை தாயார்னு சொல்லலாம். இப்ப அம்மாவுடைய கன்னிராசிக்காரர்களுடைய தாயாருக்கு ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதுசா வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஏற்படும். வீடு மாற்றம் செய்யும் வாய்ப்புகள் அல்லது வாகன மாற்றம் செய்யும் வாய்ப்புகளும் உருவாகும். சனியுடைய பார்வை உங்களுடைய சொத்து மற்றும் வாகனஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு இருப்பதால் முடிந்த அளவு கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் பழைய வாகனம் அல்லது பழைய வீடு வாங்கி அதை புதுப்பித்துக் கொள்வது நல்லது. புதிய வீடு புதிய வாகனம் வாங்கும் பட்சத்துல உங்களுக்கு சில செலவுகள் எதிர்பார்க்காத ஒரு நிலையில வந்து உங்களுக்கு செலவை எக்ஸ்ட்ராவா கொடுத்துரும். உங்களுடைய சேமிப்புல கை வைக்கக்கூடிய ஒரு அமைப்போ அல்லது புதுசா கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு கடன் வாங்கி கார் வாங்குறது, வீடு வாங்குறது போன்ற விபரீத ஆசைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இந்த வருடம் கடன் வாங்கி வீடு கார் வாங்கி கொடுக்கக்கூடிய அதே ராகு அடுத்த வருடம் கடனால் மன அழுத்தத்தையும் கொடுத்து விடுவார். கவனமா இருக்கணும். அதுக்கு பரிகாரமா என்ன பண்ணணும்னா கடனை இல்லாம முடிந்த அளவுக்கு வாங்குவது அல்லது கடனை குறைவான அளவில் வாங்கிக்குவது. அதை விட பெஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா புதுசா புதிய வீடு புதிய வாகனமா வாங்காம செகண்ட் ஹேண்ட் பழைய வாகனம் பழைய வீடு வாங்குவது நல்லது. திருமணங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது 7ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு நன்மையை செய்வார். ஏன்னா சனி தான் இருக்கும் இடத்தை ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு கர்ம கிரகம். ஸோ அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே சமயத்துல குருவும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்து கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கன்னிராசிக்காரர்களுடைய 8ஆம் இடத்திற்கு ராகுவுடைய பார்வை இருப்பதால் கன்னிராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். விபத்துகளுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துக்கு ராகு பார்வை இருக்கிறதுனால திடீர் ஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்புலையும் வரும். நோயே இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா திடீர் ஆபரேஷன் வரும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா பார்த்தீங்கன்னா ஒரு எளிய பரிகாரமா கன்னிராசிக்காரர்கள் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலம், செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல காளி துர்க்கை வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்வது உங்களுக்கான பிரச்சனைகளை குறிக்கும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேலை வாய்ப்பில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். 10ஆம் இடத்தில் இருக்க குரு உங்களுக்கு 2ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். 2ஆம் இடம்ங்கிறது வருமானம், 4ஆம் இடம்ங்கிறது ஒரு சில சிறு சிறு ப்ரொமோஷன். அப்போ ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு உண்டு.
சேலரி இன்க்ரீஸ்க்கான வாய்ப்பு இந்த வருஷம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஆனா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வேலை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா இருக்கிற வேலையிலேயே உங்களுடைய வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வது நல்லது. புதிய வேலை முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் சரியான தூக்கத்தை கெடுத்துருவார். அயன சயன போகஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்வது தூக்க குறைபாடு போன்ற விஷயங்களை கொடுத்துரும். எனவே அதுக்கு பரிகாரமா பார்த்தீங்கன்னா கேது வந்து ஆன்மீக கிரகம். அப்போ பொதுவாகவே தூங்குவதற்கு முன்பாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடம் கொஞ்சம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கிறது, அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் படிப்பது, ஏதாவது ஸ்லோகங்கள் அதை கேட்டுட்டு அப்படியே தூங்குறது உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தி அடுத்த நாள் கொஞ்சம் உங்களுக்கு புத்துணர்ச்சியா இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி. கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு கூடுதல் தகவலா, கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை எப்படி இயக்குவதுன்னு ஒரு சின்ன சூட்சமம் சொல்றேன். இப்போ கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய அதிர்ஷ்டஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம். சிலர் 9ஆம் இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் 5ஆம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். கன்னிக்கு 5ஆம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மகரம், அது சனி பகவானுடைய வீடு. அப்போ மகரம் சனி இதெல்லாம் அப்படி வருதுனாவே உங்களுக்கு மகர வீடுனாவே சலவை தொழிலாளிகள், சலவை தொழில் அப்படின்லாம் சொல்லலாம். அப்போ கன்னிராசிக்காரங்க உங்களுடைய துணிகளை அவ்வப்போது ட்ரை கிளீனிங் கொடுத்து வாங்கிக்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வாய்ப்புகள். கன்னிராசிக்கு இன்னும் இது மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் எல்லா விஷயத்தையும் ஒரே வீடியோவில் கவர் பண்ணுறது கொஞ்சம் சிரமமான விஷயம். எனவே உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னும் சில என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்கள் இந்த கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அது வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இது தவிர கன்னிராசிக்கு இன்னும் பல அரிய தகவல்களுடன் இன்னும் விரைவில் சந்திப்போம். கன்னிராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.